ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, சாதகமான என்ன வாய்ப்புகள் கிடைக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக அமையும், அதனால நீங்க எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும், இது போன்ற அனைத்து தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க பதிவு செஞ்சிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாவே சூரிய பகவான் ராசி அதிபதி. உங்களுக்கு ராசிக்குரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். சிவனின் வழிபாடு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷ நாள்லையும் நீங்க தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் முன்னேற்றத்தை நீங்க கண்கூடா காண முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த கஷ்டங்களும் சரிங்க, வரக்கூடிய கஷ்டங்களும் நீங்காமல் இருக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத. ராசி சக்கரத்துல இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்குமே அவங்களோட கிரக பலனின் படி இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கணிக்க முடியுங்க. இந்த வாரம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பனிரெண்டு ராசியிலையும் அதற்கேற்றவாறு, அதாவது கிரக நிலைகளை பொறுத்தவாறு பலன்கள் மாறுபட்டு காணப்படும். அந்த வகையில இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிவனின் அம்சம் நிறைந்த உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவன் பெருமானோட பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்க நீங்க சிவபெருமான் வழிபாடு தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னா அரசரை போல கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரிய பகவான அதிபதியாக கொண்டவங்கன்னு சொல்லலாம். இவங்களோட பேச்சும் செயலும் கம்பீரமா இருக்கும். இவ்வளவு திறமையா செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமும் யோகமும் கூடி ஒரு ஒரு பொன்னான வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராசி அதிபதி சூரியனும் தனலாப அதிபதி புதனின் சேர்க்கையும் உங்களுக்கு இந்த வாரம் வரப்போகுது. இதன் மூலம் இவங்களோட சேர்க்கை எப்படி இருக்கும்னு சொன்னா, இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, அப்படியே மன அழுத்தத்துல இருப்போம் நாம. அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நம்மளோட தொழில் சிறப்பாக அமைவதற்கும், அது மட்டும் இல்லாம பணவரவு பல வகையிலுமே நம்மளை தேடி வருவதற்கான வாய்ப்பை இவங்க நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துல சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட படிப்பு, வேலை, சம்பாத்தியம், திருமணம் அப்படின்னு உங்களுக்கு இந்த ஏழு நாளுமே ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைய போகுது. நீங்கள் கேட்கக்கூடிய வார்த்தைகளும் இனிமையாக இருக்கும், பேசக்கூடிய வார்த்தையும் இனிமையாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்ககிட்ட அன்பாக பழகுவாங்க.
நீங்களே அப்படியே ஆச்சரியப்படும் வகையில் வாழ்க்கை இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க நம்மகிட்ட பேசவே மாட்டாங்க, வந்து நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் திறம்பட செயலாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களோட ஒவ்வொரு செயல்களுமே எல்லாரோலையுமே கண்காணிக்கப்பட்டுட்டு தாங்க இருக்குது. ஆனால் அது யாருமே சிறப்பாக செஞ்சு சொல்ல மாட்டாங்க. இந்த ஏழு நாட்கள் பாருங்கள், ஒரு யோகமான நாட்களாக இருக்கும். உங்களை சு சுற்றி இருக்கிறவங்களுமே உங்களை பாராட்டக்கூடிய வகையில் உங்களோட பணிகள் அமையும். சிலருக்கு எல்லாமே பிள்ளைகள் மூலம் வீடு வாசல் யோகம் உண்டாகும் வாய்ப்பும் இருக்குது. சமுதாய அங்கீகாரத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடைக்க போகுது. நல்ல தொழில் வாய்ப்புகளுமே வேலை இல்லாமல் தேடிட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். அதுவும் நீங்கள் நினைச்ச வேலையை அமைவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு. இந்த சிம்மராசி அன்பர்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, அது தொடங்குறதுக்கு முன்னாடி ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சிவபெருமான மனத்தில் நினச்சிக்கிட்டு வேலையை ஆரம்பிங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல் சிவபெருமான் பார்த்துப்பார். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும். ஏன்னா திருமணம், வளைகாப்பு போன்ற விஷயங்கள் உங்களோட இல்லத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். மற்றவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி ஏதாவது எடுப்பதற்கான வாய்ப்புகளுமே அமையும். இதுவுமே நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடியது தானே, அந்த மாதிரியான வாய்ப்புமே அமையும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதுசாக தங்க நகை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. விரைவில் அஷ்டம சனி உங்களுக்கு தொடங்க இருக்கிறதுனால முக்கியமாக இருக்கக்கூடிய நிறைய விஷயத்த நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கிறது நல்லது. அஷ்டம சனி வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற மாதிரியான காலகட்டம் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அஷ்டம சனியில் நீங்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வேற ஒரு பதிவில் பார்க்கலாம். ஆனால் அஷ்டம சனி வர்றதுக்குள்ளேயே முக்கியமான காரியத்தை இப்போ வந்துட்டு காலகட்டங்கள் கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் சிறப்பான பணிகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அந்த வேலைகளை முடிச்சு வச்சுக்கோங்க. சந்திராஷ்டம நாளில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். பணம் வாங்கல் கொடுக்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக செயல்படணும். மற்றவங்க கிட்ட விவாதம் விவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முடிஞ்சால் தவிர்த்திடுங்க. அந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் தவிர்த்தீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கைக்கும் சரிங்க, உங்களோட மனதிற்கும் ஒரு நிம்மதியாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்கள் படபடபடன்னு அப்படியே பேசிடுவாங்க. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை மறைக்க தெரியாதுங்க. அதை உடனே வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலேயே நிறைய சிக்கல்கள் உங்களை சூழ்ந்திருக்கும். உங்களோட பேச்சில் நிதானமும் பொறுமையும் கொஞ்சம் கடைபிடிச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணரை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் கோபம் குறைந்து சுப பலன்கள் அதிகரிக்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் உங்களுக்கு நன்மையை வழங்கக்கூடிய இடத்துல இருக்காரு. சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு உங்களோட வேலைகளை தொடங்க ஆரம்பிங்க, நல்லது உண்டாகும். இந்த சிம்மம் ராசியில் உள்ள மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஏழு நாட்கள் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய வாரமாக தான் அமைஞ்சிருக்கு. எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு வேலையுமே நீங்க செய்யக்கூடாது. குடும்பஸ்தானத்துல கேது சஞ்சாரம் உங்களோட வார்த்தைகள்ல கவனமா இருக்க சொல்லுது. வரவு செலவுல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். குடும்ப உறவுகளை அனுசரித்து போறது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளில் பின்விளைவு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு யோசித்து செயல்பட்டீங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஞாயிறு திங்கள் கிழமையில நீங்கள் அமைதி காக்கிறது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு சிம்மம் ராசியில் உள்ள பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விழிப்புடன் செயல்பட வேண்டிய காலம். என்ன கிரக நிலைகள் எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் இவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது புரியுதுங்க. கிரக நிலைகள் நல்லா இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய நல்ல செயல்கள் எல்லாமே நல்லதாக இருக்கும். என்ன மாதிரியான விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது இல்லையா? அதனால தான் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் விழிப்போட செயல்படுங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இறங்கிறதுக்கு முன்னாடி அது சரி வருமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து செயல்படுங்க. செஞ்சுட்டு வர தொழிலாக இருந்தாலும் சரிங்க, இப்போ பார்த்துட்டு வர தொழிலாக இருந்தாலும் சரி, கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். எதிர்பாலினத்தோட ஒரு அடி விலகி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களை நம்புறதுக்கு விடவே உங்களோட குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு திங்கள் செவ்வாய் இந்த இரண்டு நாட்களுமே எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே எச்சரிக்கையாக செயல்படுங்க. அதன் பிறகு உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு உங்களோட வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட சிறப்பான பணிகளின் மூலம் நீங்கள் சிறப்பான பலனையும் பெறுவீங்க. கேது சனி ராகுவின் சஞ்சாரம் எதிர்மறையாக இருக்கிறதுனால உங்களோட செயல்களில் அவ்வப்போது நெருக்கடி தோன்றும். நம்ம நல்லபடியாக இந்த வேலையை செய்யணும்னு நினச்சோம், ஆனால் முடியலன்னு சொல்லிட்டு கவலை மட்டும் படாதீங்க. நீங்கள் நினைக்கிறத நிறைவேற்றிக்கொள்ள கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்கன்னா கட்டாயம் நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். செவ்வாய்க்கிழமையில் உங்களோட செயல்களையும் வார்த்தைகளையும் கவனம் தேவைப்படுது. சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படுறது நல்லது. அரசரை போல கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு செயலையுமே துணிந்து செய்கிறதுனால கவலை வராதுங்க. உங்களோட ராசிநாதன் ஆறு ஏழு வீட்டில் இருக்கும் பொழுது அரசாங்க வேலைக்கு படிக்கிறவங்களா இருந்தால் அனுகூலமான பலனை பெற முடியும். ஒரு சிலர் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெறும் வாய்ப்புமே பெறலாம். மனதிற்கு உகந்த மருத்துவத்துறையும் சிலருக்கு கிடைக்கும். சந்திரனின் சஞ்சாரங்கள் சஞ்சலங்களை தரலாம். அதனால கவனமா இருங்க. ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். மனசில் அவ்வப்போது ஏதாவது எண்ணம் தோன்றி கஷ்டத்தை உண்டாக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கட்டுமான தொழில் விறுவிறுப்பாக நடக்கும். ஐடி ஊழியருக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன் பெறும் வகையில தான் அமைஞ்சிருக்கு. அஞ்சாம் இடத்துல புதன் பகவான் இருக்கும் பொழுது வாக்கு சாதுரியத்தால வாடிக்கையாளர்களை நீங்க ஈர்த்து உங்களோட பொருட்களை விற்பதற்கான வாய்ப்பு அமையும். குரு பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே கலகம் அவ்வப்போது பிறந்து மறையும். சிலர் வீட்டுக்கு வருவதையே வேதனையாக கூட நினைப்பீங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் விரைவில் நடக்கும். பண வரவு கொஞ்சம் சுமாராக இருந்தாலுமே எந்த ஒரு தங்கும் தடையும் இல்லாமல் சீராக வந்துகிட்டே இருக்கும். சனி ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது எதிர்ப்புகளை தூள் தூளாக ஆக்கும். ஒரு மனதைரியம் உங்களுக்கே வந்துடுங்க. இந்த சிம்ம ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே, அதாவது மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனைவி, குழந்தைகள், வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட உங்களோட பிடிவாதத்தை காட்டாமல் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி காமிச்சிங்கன்னா மனவேதனை உங்களுக்கு தான் வரும். கேது ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்பட்டு யாருக்காகவுமே வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. அதை நிறைவேற்ற நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. அதனால் இப்போ சொன்ன விஷயத்தில் எல்லாமே நீங்கள் கவனமாக இருந்தால் நன்மைகளை பெறக்கூடிய சிறப்பான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். இது போல் எல்லா ராசிக்குமே இந்த வாரத்தின் கிரக நிலைகளின் மூலம் பலன்கள் எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த வீடியோ பதிவை ஷேர் செய்யவும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.